பிரபல நடிகை சமந்தாவும் தெலுங்கு நடிகர் நாக சைத்தன்யாவும் கடந்த ஒரு வருஷமா லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்திட்டு வந்ததா சொல்லப்படுது. இவங்களுடைய விவகாரம் வெளியில தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நடிகரும் நாக சைத்தன்யாவோட அப்பாவுமான நடிகர் நாகார்ஜுனா திருமணம் செஞ்சு வைக்க ஏற்பாடே செஞ்சிருக்காராம். இந்த நிலையில திருமண ஏற்பாடுகள்லாம் மும்முரமா நடந்துட்டு இருக்கதால தான் ஒத்துக்கிட்ட படங்களை நடிச்சு கொடுக்கறதுல தீவிரம் காட்டிட்டு இருக்காங்க நடிகை சமந்தா. இதற்கிடையில பிரபல பத்திரிகைக்கு சமந்தா அளிச்ச பேட்டியில அவங்க கிட்டக்க பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அப்போ சமந்தா கிட்டக்க உணவு மற்றும் செக்ஸ் பற்றின கேள்விகளும் எழுப்பப்பட்டிருக்கு. நான் சாப்பாடு இல்லாம வேணாலும் இருந்துருவேன், ஆனா என்னால செக்ஸ் இல்லாம இருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. 2 மாசங்கள்ல மேரேஜ் நடக்க இருக்கிற இந்த நிலையில சமந்தா செக்ஸ் பத்தி வெளிப்படையா தெரிவிச்சிருக்கக்கூடிய கருத்து திரையுலகினரை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. சமந்தா இப்படி சொல்லுவாங்கன்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இப்படி எனக்கு சாப்பாட்டை விட அதுதான் முக்கியம்னு நடிகை சமந்தா ஓப்பனா சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.